சற்று முன் ஒட்டுமொத்தமாக பெரும்பான்மையை இழந்த பாஜக உச்சத்தை தொட்ட இந்தியா கூட்டணி பேரதிர்ச்சியில் modi. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் முதல் நான்கு கட்டங்கள் முடிவடைந்த நிலையில்தான் நாடு இப்போது ஐந்தாவது கட்ட பொது தேர்தலுக்கு தயாராகி வருகிறது. நடந்து வரும் நாடாளுமன்ற தேர்தலின் ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு மே இருபதாம் தேதி ஆறு மாநிலங்கள் மற்றும் ரெண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்தொன்பது தொகுதிகளில் நடைபெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் முதல் மூன்று கட்ட தேர்தல்களில் பாஜக கடுமையாக வீழ்ந்துள்ளது. எல்லாம் கட்ட தேர்தலிலும் வாக்கு சதவீதம் கம்மியாக உள்ளது. அதனால்தான் இப்போது இஸ்லாமியர்களை வாக்களிக்க விடுவது இல்லை, அல்லது இஸ்லாமியர்களை சோதனை செய்கிறார்கள். இஸ்லாமியர்கள் ஒன்றாக வந்து வாக்களிப்பதாக பாஜகவினர் அச்சத்தில் உள்ளனர். இஸ்லாமியர்களை வெறுக்கும் கும்பல் இது, இஸ்லாமியர்களை இன அழைப்பு செய்யும் கும்பல். நான்கு கட்ட தேர்தலில் முதல் மூன்று கட்ட தேர்தலிலும் பாஜக கடுமையாக வீழ்ந்துள்ளது. இதில் modi க்கு கடுமையான அடி. கடந்த கட்டத்தில் இதன் காரணமாகவே இஸ்லாமியர்களுக்கு எதிராக கடுமையாக modi பேசினார். பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிராக கடுமையான கோஷங்களை கட்டவிழ்த்து விட்டது. ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு ஜெகன் குடுமி modi கையில் உள்ளது. சந்திரபாபு நாயுடு ஜெயில் பயம் காரணமாக modi யிடம் சரணடைந்து விட்டார். அதேபோல் அங்கே பாஜகவிற்கு கொஞ்சம் தொகுதி உள்ளது. ஆனால் பாஜகவிற்கு மெஜாரிட்டி கிடைக்காத பட்சத்தில் சந்திரபாபு நாயுடு ஜெகன் modi க்கு சப்போர்ட் செய்ய மாட்டார்கள். modi எங்கள் கட்சியை அழைத்து விடுவார், நீங்கள் வாருங்கள் என்று modi க்கு எதிராக rahulganthi யிடம் சென்று விடுவார்கள். கர்நாடகாவில் பாஜக கொஞ்சம் சீட் வாங்கும், சில இடங்கள் கடுமையான போட்டி இருக்கும். ஆனால் இருபது இடங்களில் எல்லாம் பாஜக கர்நாடகாவில் வெல்ல வாய்ப்பே இல்லை. ஆந்திர பிரதேசத்தில் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புள்ள இடங்களில் பாஜக இறங்கி உள்ளது. இதையெல்லாம் மனதில் வைத்து மத்தியில் ஆட்சிக்கு வரலாம் என்று பாஜக நினைக்கிறது. சந்திரபாபு நாயுடு கண்டிப்பாக வெல்ல வாய்ப்புள்ள ஆறு தொகுதிகளை பாஜக பெற்றுக்கொண்டு தேர்தலில் களமிறங்கி உள்ளது. கர்நாடகாவிலும் பாஜக கட்சியின் வெற்றி வாய்ப்பு உள்ள இடங்களை பாஜக இப்படித்தான் வாங்கியது. அதனால் தான் பிரிஜ்வால் ரேவண்ணாவை பாஜக கைது செய்யவில்லை. பாஜகவிற்கு மகாராஷ்டிராவில் முன்பு போல இடங்கள் கிடைக்காது. பீகாரில் சில இடங்களை இழக்கும். ஜார்க்கண்டில் பாஜக வேண்டுமென்றால் வரலாம். பாஜகவிற்கு நான்காம் கட்ட தேர்தலில் இருபத்தஞ்சு இடங்கள் குறைவாக கிடைக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வாங்கியதை விட இருபத்தஞ்சு இடங்கள் குறைவாக இருக்கும். கேரளா, தமிழ்நாட்டில் பாஜக ஒரு இடங்களில் கூட வராது. பல மாநிலங்களில் ஒன்று இரண்டு இடங்களை பாஜக இழக்கும். மகாராஷ்டிராவில் பாஜக சில இடங்களை இழக்கும். பாஜகவிற்கு இந்த முறை கூடுதலாக இடம் கிடைக்கும் மாநிலங்கள் என்று சொல்ல முடியாது. பல மாநிலங்களில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெற்ற இடங்களை விட பாஜக குறைவாகவே பெறுகிறது. ஆந்திர பிரதேசத்தில் பாஜக கொஞ்சம் இடங்களை சேர்க்கலாம். ஆனால் கர்நாடகாவில் பாஜக இடங்களை இழக்கிறது. மகாராஷ்டிராவில் பாஜக இடங்களை இழக்கிறது. ராஜஸ்தானில் இடங்களை இழக்கிறது என்று மூத்த பத்திரிகையாளர் ஆர் கே ராதாகிருஷ்ணனும் தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் நடந்து முடிந்த நான்கு கட்ட தேர்தலிலும் ஒட்டுமொத்தமாக பாஜக பெரும்பான்மையை இழந்துள்ளது. இந்தியா கூட்டணி அதிக தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாகவே கணிப்புகள் வெளியாகி பிரதமர் modi அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.